பாட்டில் ஊத்து நிறைஞ்சிரும். ரெண்டு கை தான். பராம மோந்துட்டு வந்து மெதுவா அப்படி அவ்வளோ நிறைஞ்சிருந்தா. வேற கிளாப் பண்ணி கிளாப் பண்ணுங்கடா. ரெண்டு பேர் அவங்க. இதுக்கு இவன் தான் நடந்துச்சு. மூணே தடவை தான், யாரும் யாரும் இடிக்காத. மூணே தடவை தான் பாட்டில் நிறைய போகுது. ரன்னிங் ரேஸ் அங்கிட்டு தனியா ரன்னிங் ரேஸ் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் போட்டோம் போட்டோம். ரன்னிங் ரேஸ் தனியா ஓடுறாங்க. ஒரு 3 டீம் ப்ராக்டிஸ் எடுத்துட்டு இருக்காங்க, வார்ம் அப் பண்றாங்க. அவங்க எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அதான் நடக்க போகுது. என் பேர் என்ன பேர்? அந்த கடைசி ஒருத்தன் வந்தான், உன் பேரா? ஏய், உன் பேர் என்ன? இந்திராஜித். இந்திராஜித், இந்திராஜ் கிளாப் பண்ணுடா. என்ன அதிகம் அவன் தான் வந்துட்டான். அவன் யாரா? ரெண்டாவது யாரா அவன்? பிரபா. பிரபா கிளாப் பண்ணி கிளாப் பண்ணி. அவனு பாருங்க. இந்திரஜித் பிரபாவா? இந்திரஜித் ஃபர்ஸ்ட். ஓரமா போ, ஓரமா போ, அப்படியே வா. ரெண்டாவது பிரபாவா? இங்க யாரா? மூணாவது யாரா இருக்கா? மூணாவது ஒருத்தர் வர மாட்டான். மூணு பேர் நிற்கான். மூணாவதுல மூணு பேர் நிற்கான். மூணாவதுல மூணு பேர் போட்டியில நிற்கான். தினேஷ், இது எவன் தெரியல, இவன் யாரும் தெரியல, பேர் சொல்லுங்க.
இருக்கு பின்ன அந்த திரும்புறாங்கள பாலாஜி பிரகாஷ்.
பாலாஜி, பிரகாஷ். பிரபா ரெண்டாவது எழுது, கிளாப் பண்ணுங்க. மூணாவது மூணு பேர் போட்டி. தினேஷ், சுபாஷ், பிரகாஷ், யாரு? பாலாஜி. ஏய் கைத்தட்டு. மூணு பேர் செம்ம போட்டி ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன நடக்கிறீங்க? மூணு பேர் போட்டிடா. மூணாவதுக்கு மூணு பேரு. மூணாவது மூணு பேர். சுபாஷ் அவன் சுபாஷ் கூட வந்துட்டான். சுபாஷ் ஃபர்ஸ்ட் வந்துட்டான் போலுங்க. ஆளே தெரியாம இருந்தான். மூணாவது வந்துடான் போலுங்க. ஊத்திட்டான்டா. மூணாவது நிறைஞ்சிச்சு. சுபாஷ், சுபாஷ், பாலாஜி, பிரகாஷ், தினேஷ்.
ஏ என்ன அதே மணி
ஏய் மூணாவதுக்கு நாலு பேர் கடும் போட்டி. மூணாவது இடத்துக்கு நாலு பேர். நான் சுபாஷ் நிறைஞ்சிச்சுடா, நிறைஞ்சுன்னு சொல்றான். ஏய் நாலு பேர் உன்னோட ஊத்துறாங்கடா. நான் யாரு கடை போய் சொல்றது இப்போ? நாலு பேர் உன்னோட ஊத்துறேன்.
அவங்க நாலு பேத்துக்கு முன்னாடி தனியா போட்டீங்க.
ஏய் சுபாஷ் வந்துட்டான்டா, வந்தான். எங்க அதுக்குள்ள பாலாஜி வந்துறான், அங்கிட்ட பேர் பிரகாஷ் வந்துடுறான். அவன் சுபாஷ் வந்து. ஏய் நாலு பேர் இப்ப எவன் ஊத்துறான் அதான், எவன் ஊத்துறான் அதான் இப்போ. தினேஷ், சுபாஷ், சுபாஷ் ஆட்டமே இல்லாம வந்து ஜெயிச்சு போயிட்டான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவனை யாரும் கண்ணில் ஜெயிச்சு சுபாஷ் போதும்.
வழி எடுக்கலாம்
அடுத்த ஆறு டீம் பாட்டில் காலி பண்றான்.
சித்தப்பா, அவ்வளவுதான் நிப்பாட்டுங்க.